இந்த பரணி தீபம் அப்படின்றது வந்து பாருங்க, இந்த கார்த்திகை மாதத்துல வர பரணி நட்சத்திர தண்ணிக்கு உலகத்தினுடைய ஐயனாகிய எம்பெருமான் சிவபெருமானை வழிபாடு பண்றாங்க அப்படின்னா பரணி தீபம் ஏற்றுவதனால என்ன பலன், ஏன் இது யம தீபம் அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்னா,
நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் மருத்துவர் டாக்டர் தீபா மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இன்னைக்கான கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேம், பரணி தீபம், பரணி தீபம் என்னைக்கு மேம் வருது? பரணி தீபம் ஏற்றுவதால என்னெல்லாம் பலன்கள் மேம்?
இந்த பரணி தீபம் அப்படின்றது வந்து பாருங்க, இந்த வருஷம் அதாவது 12/12/2024 காலையில 8:20க்கு ஆரம்பிக்குதுமா பரணி நட்சத்திரம். மறுநாள் 13/12/2024 6:50க்கு முடியுது. இந்த பரணி நட்சத்திரத்துல ஏற்றப்படக்கூடிய தீபம் இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா பரணி தீபம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கார்த்திகை மாதம் வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தில ஏற்றப்படும் தீபம். இந்த பரணி தீபம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அதி உன்னதமாக கருதப்படுது. இப்பத்திய காலகட்டத்தில் மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு இதுக்கு ஒரு பேரே வச்சுட்டாங்க, இது யம தீபம் அப்படின்னு. இப்பத்திய காலகட்டத்தில் இது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அகால மரணம் அடைஞ்சவங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா துர்மரணம் அடைஞ்சவங்களுக்காக வேண்டி ஏற்றப்படக்கூடிய தீபம். அதுவும் யாருக்காக வேண்டி ஏற்றப்படக்கூடிய தீபம் அப்படின்னு நினைச்சிட்டாங்க அப்படின்னா யமதர்மனுக்காக வேண்டி ஏற்றப்படக்கூடிய யம தீபம் தான் இந்த பரணி தீபம் அப்படின்னு நினைச்சிட்டாங்க. இது உண்மையா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இது இல்லை. இதை உண்மை இல்லை அப்படின்றது வந்து பாருங்க, எப்படி நம்ம அப்படியே சொன்னால் மக்கள் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க இல்லையா? இதுக்கு வந்து ஒரு வரலாறும் இருக்கு. அந்த வரலாறை சொன்னா மட்டும்தான் மக்களுக்கு புரியும். அது என்ன வரலாறு அப்படின்னாமா, நசிகேதன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் ஒரு மாமனிதர். அவர் என்ன பண்றாரு, இந்த பூத உடலோட யமலோகத்துக்கு போறாரு. யமலோகத்துக்கு போனவர் யம தர்மராஜாவை பார்க்கறாரு. பார்த்து யம தர்மராஜா தர்மராஜா இல்லையா, அவர்கிட்ட பலவிதமான கேள்விகளும் சந்தேகங்களும் கேட்டுட்டே இருக்காரு. யம தர்மராஜனும் வந்து பாத்தீங்கன்னா நசிகேதன் கேட்ட அத்துணை கேள்விகளுக்கும் பொறுமையா பதில் சொல்லிட்டே இருக்கா. அப்ப நசிகேதன் அங்க நடக்கக்கூடிய பல விஷயங்களை கவனிக்கிறான். அது என்ன அப்படின்னா, இந்த ஆன்மா உடலை விட்டு பிரிஞ்ச பின்னாடி யமலோகம் இழுத்துட்டு வராங்க இல்லைங்களா யமதூதர்கள், பலவிதமான தண்டனைகள், அதி குரூரமான தண்டனைகள்லாம் கொடுக்குறாங்க. இதை பார்த்த நசிகேதனுக்கு மனசு வந்து பொறுக்கலை. என்ன யமதர்மன் தர்மராஜனாச்சே, இவ்வளோ கொடுமையான தண்டனைகளை கொடுக்குறாரே, சரி கேட்கக்கூடாது கேட்கக்கூடாதுன்னு ரொம்ப நேரம் யோசிக்கிறாரு. இருந்தாலும் மனசு தாங்காம கேட்கிறாரு, ஐயா இந்த மாதிரி இவ்வளோ கொடுமையான தண்டனைகள் இந்த ஆன்மாக்களுக்கு கொடுக்குறீங்களே, அவங்க வந்து பாருங்க பூலோகத்திலே பல இடைஞ்சல்களும் இடையூறுகளையும் இன்னல்களையும் கஷ்டங்களையும் துக்கங்களையும் அதிகமான கொடுமைகளையும் அனுபவிச்சுதானே இங்க வராங்க. அப்ப இங்க வந்தும் இந்த மாதிரி கொடுமைகளை அனுபவிக்கிறது எந்த விதத்துல நியாயம்? தர்மராஜாவான நீங்க இதை எப்படி வந்து செய்யலாம், இதுக்கு பதில் சொல்லுங்க, இதுக்கு விளக்கம் சொல்லுங்க அப்படின்னு மனசு பொறுக்காம கேட்கிறாரு. அப்ப யம தர்மராஜன் என்ன சொல்றாருன்னா பொறுமையா சொல்றாரு, நசிகேதா, பூலோகத்துல மனுஷங்க வந்து பாத்தீங்கன்னா அனுபவிக்கிற கொடுமைகளுக்கு எல்லாம் காரணம் என்ன அப்படின்னா முற்பிறவியில் அவங்க செஞ்ச கெட்ட கர்மாக்களோட பலனாலதான் வந்து பாத்தீங்கன்னா பூலோகத்துல இன்னல்களையும் இடையூறுகளையும் கஷ்டங்களையும் துக்கங்களையும் அவங்க அனுபவிக்கிறாங்க, ரோகங்களை அவங்க அனுபவிக்கிறாங்க. ஆனா இங்க வந்து மக்கள் அந்த ஆன்மா அனுபவிக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா பூர்வ ஜென்மத்துல நம்ம பலவிதமான கெட்ட கர்மாக்கள் செஞ்சிருக்கோம், அதனாலதான் இந்த மனுஷ பிறப்பு அப்படின்றத எடுத்திருக்கோம். நல்லதும் கெட்டதும் சேர்ந்து செஞ்சதுனால தான் நம்ம மனுஷ பிறப்பு அப்படின்றத எடுத்திருக்கோம். அந்த கெட்டது நிறைய இருக்கிறதுனால தான் நம்ம நிறைய கொடுமைகளை அனுபவிக்கிறோம். அது தெரியாம வாழும் காலத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளையும் நிறைய கொடுமைகளையும் மற்றவங்களை ஏமாத்துறது, மற்றவங்க சொத்துக்கு ஆசைப்படுறது, மாற்றார் மனைவியை புணருதல், ஒழுக்கமின்மை, இப்படி பல விஷயம் சொல்றார். இதெல்லாம் செய்யறதுனால வாழும் காலத்துல அவங்க செய்ய கெட்ட கர்மாக்காக இந்த யமலோகத்துல வந்து அவங்க தண்டனை அனுபவிக்கிறாங்க. என்ன பண்ண முடியும் நசிகேதா அப்படின்னு கேட்கும்போது நசிகேதன் என்ன சொல்றாரு, என்னதான் இருந்தாலும் தர்மராஜா எனக்கு மனசு பொறுக்கல, நான் வந்து உடலோட உங்ககிட்ட வந்து பேசுறேன், அந்த ஆன்மா எப்படி அழுது, எப்படி கஷ்டப்படுது. இப்ப சரி அவங்க வந்து வாழும் காலத்துல நிறைய விதமான தப்புகள் செய்யறாங்க அப்படின்னா கூட அவங்க யமலோகம் வந்து யமவாதனை அப்படின்றத அடையக்கூடாது, அதுக்கு என்னென்ன மாதிரி பரிகாரங்கள் இருக்கு சொல்லுங்க அப்படின்னு யமதர்மன் கிட்ட கேட்கிறாரு. அப்ப யமதர்மன் என்ன பண்றாரு, பலவிதமான பரிகாரங்கள் சொல்றாரு. அதாவது குருவிக்கு, காகைக்கு, உயிரினங்களுக்கு உணவளித்தல், ஒழுக்கமாக இருத்தல், மற்றவர்களை தீய எண்ணத்தோடு பார்க்காதிருத்தல், மற்றவர்களோடு இனிமையாக பழகுதல், முடிந்தால் மற்றவர்களுக்கு பலவிதமான நன்மைகளை செய்தல், அதிகப்படியான இறை வழிபாடில் ஈடுபடுதல், யக்ஞைகள் வளர்த்தல், தீர்த்த யாத்திரை செல்லுதல், இப்படி ஏகப்பட்ட விஷயம் சொல்றாரு. ஒரு பெரிய லிஸ்டே சொல்றாரு. இதை பார்த்த நசிகேதனுக்கு, இதை கேட்ட நசிகேதனுக்கு தலை சுத்தவே ஆரம்பிச்சிருச்சு. ஐயா நீங்க சொன்னது எல்லாம் சரியா போச்சு, ஆனா இது அத்தனையும் மனுஷங்களால செய்ய முடியுமா? அவங்களே வந்து பாத்தீங்களான்னா ருணத்தினாலும் ரோகத்தினாலும் கஷ்டப்படுறாங்க. அதாவது கடன்னால நோயினால நிறைய கஷ்டப்படுறாங்க. அவங்க செஞ்ச பூர்வ ஜென்ம கர்மா, கெட்ட கர்மானால நீங்க சொல்றது நான் ஒத்துக்கிறேன். ஆனா இதெல்லாம் இல்லாத எளிமையா ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்கும்போது யமதர்மராஜா சொல்றாரு, இருக்கே அதுக்கும் எளிமையான ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னும் போது, கார்த்திகை மாதத்துல வர பரணி நட்சத்திர தண்ணிக்கு உலகத்தினுடைய ஐயனாகிய எம்பெருமான் சிவபெருமானை வழிபாடு பண்றாங்க அப்படின்னா அவங்க யமலோகம் வந்து யமவாதனை அப்படின்றத அடைய மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆக யமதர்மராஜாவே வந்து பாத்தீங்கன்னா பரணி தீபம் சிவபிரானுக்கு ஏற்றப்படக்கூடிய தீபம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா நம்ம மக்கள் அதை அப்படியே மாத்தி யம தீபம், யமனுக்கு ஏற்றப்படும் தீபம், பரணி தீபத்தை யம தீபமா மாத்திட்டாங்க. அதே மாதிரி யமனுக்கு ஏற்றப்படும் தீபம் அப்படின்னு நினைச்சிட்டாங்க. ஆக இந்த பதிவை பார்க்குறவங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இந்த பரணி தீபம் அப்படின்றது அகிலலோக ஐயனாகிய அடிமுடிக்கானா அண்ணாமலையானாகிய எம்பிரான் சிவபிரானுக்கு ஏற்றப்படும் தீபம். புரியுதுங்களா? சரி, இப்ப இந்த பரணி தீபம் ஈசனுக்கு ஏற்றப்பட வேண்டிய தீபம் அப்படின்றது தெளிவா புரிஞ்சிடுச்சுமா? இது எப்படி ஏத்தணும் அப்படின்னா பரணி நட்சத்திரத்துல சாயங்காலம் 6 மணிக்கு நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு குறைஞ்சது 5 தீபமாவது நெய் தீபம் பூஜை ரூம்ல ஏத்தணும். அன்னைக்கு காலையிலே வந்து பாருங்க, வீடெல்லாம் சுத்தப்பத்தம் எல்லாம் பண்ணிடுங்க. தீபம் ஏற்றும் போது வாசல்ல வைங்க. அதுக்கப்புறம் அதாவது வெளியே வந்து பார்த்தீங்கன்னா தலைவாசலுக்கு வெளியே 2 கோலம் போடுறீங்கன்னா கோலத்துக்கு 1, அதுக்கப்புறம் தலைவாசல் 2, ஸ்டவ் மேலே அப்படி எல்லா இடத்துலையும் வச்சுட்டு குறைஞ்சது 5 தீபமாவது நெய் தீபம் பூஜை ரூம்ல ஏற்றணும். யாருக்கு ஏற்றணும்? பரமேஸ்வரனுக்கு ஏற்றணும். வீட்டில் சிவன் ஃபோட்டோ இருக்குன்னா சிவன் ஃபோட்டோ எடுத்து வைங்க. இல்லை சிவலிங்கம் இருக்குன்னா சிவலிங்கத்துக்கு ஆத்மார்த்தமாக அபிஷேகம் பண்ணுங்க. அபிஷேகம் பண்ணி ஈஸ்வரனுக்கு என்னன்னா உங்கள் வீட்டில் பூ இருக்கோ வாசனையான பூக்கள் போடுங்க. ஈசன் ரொம்ப எளிமையான கடவுள், என்ன கேட்டாலும் கொடுப்பான். கற்பகத்தரு கற்ப விருட்சம் இருந்தாலும் அன்றைய தினம் நீங்கள் ஒன்றுமே இல்லை, சும்மா ஒரே ஒரு செம்பருத்தி பூ நீங்கள் வச்சீங்க அப்படின்னா கூட யமவாதனை அப்படின்றத அடைய மாட்டீங்க. புரியுதுங்களா? இருந்தாலும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அடிமுடி காணா அண்ணாமலையான், உலகத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா படி அளக்கும் பரமன், அவனுக்கு ரொம்ப எளிமையாக நம்ம ஒரு பூஜை அப்படின்றது பண்றதை விட முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ சக்தி இருக்கோ திராணி இருக்கோ அந்த மாதிரி நல்ல பூஜை பண்ணுங்க. வீட்டில் வந்து பாருங்க சிவலிங்கம் இருக்கு அப்படின்னா உங்களால் எத்துணை திரவியங்கள்னால அபிஷேகம் பண்ண முடியுமோ பண்ணுங்க. ஃபோட்டோ தான் இருக்கு அப்படின்னா தூப தீபம் ஏற்றுங்க. அதே மாதிரி ஃபோட்டோவுக்கு பூ மாலை அப்படின்றது போடுங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு நிவேதனம் நெய்வேத்தியம் அப்படின்றது வையுங்க. குறைஞ்சது 5 நெய் தீபமாவது வைக்கணும். இந்த 5 நெய் தீபம் எதுக்கு அப்படின்னா திருமூலர் திருமந்திரத்துல சொல்லியிருப்பார், அண்டத்தில் உள்ளதுதான் இந்த பிண்டத்திலும் இருக்கிறது அப்படின்னு. அப்ப அண்டத்தில் உள்ள அனைத்தும் இந்த பிண்டத்திலும் இருக்கிறது அப்படிம்பார். அப்ப அண்டத்துல வந்து பாருங்க பஞ்சபூதங்கள் இருக்கு, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம உடம்போ வந்து பாத்தீங்கன்னா பஞ்சபூதத்தினால் ஆனது. அப்ப பரமேஸ்வரன் கீழே தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த பஞ்சபூதங்களும் இருக்கு. அப்ப அந்த பஞ்சபூதங்களுக்கும் நன்றி செலுத்தும் விதமா அந்த 5 விளக்கு, அந்த 5 விளக்கு ஒரே திசையில வைக்கக்கூடாது, வேற வேற திசையில ஒரு தட்டுல வச்சு வச்சிடுங்க. ஓகேங்களா? நிவேதனம் அப்படின்றது உங்களால என்ன முடியுமோ எளிமையான நிவேதனம் அப்படின்றது ஒண்ணு வைங்க. ஒரு சக்கரை பொங்கல், ஒரு கேசரி, ஏதோ ஒன்று, இல்லைன்னா ஒரு பாலில் ஒரு 2 குங்குமப்பூ போட்டு பனவெல்லம் போட்டு வைங்க. அது பரமேஸ்வரனுக்கு அதீத பிரியமான ஒரு வஸ்து என்ன அப்படின்னா பாலில் குங்குமப்பூ போட்டு பனவெல்லம் போட்டு வைக்கிறது பரமேஸ்வரனுக்கு அதீத பிரியம்.
ஆக அதை வச்சு கற்பூரம் காமிங்க. அப்ப அந்த பரணி தீபம் வச்சு சிவபிரானை வேண்டிக்கணும். அன்னைக்கு நீங்க பண்ற சிவபூஜை உங்களுக்கு இந்த உலகத்துல மட்டும் இல்ல, விண்ணுலகிலையும் உங்களை காத்து ரட்சிக்கும் அப்படின்றது அர்த்தம். அன்னைக்கு சிவபிரானை வேண்டிக்கணும். ஐயா, நான் இப்ப என்னென்ன தப்பு செஞ்சேன், நான் என்ன தப்பு செஞ்சேன்னு எனக்கும் தெரியும் இல்லைங்களா, நீங்க என்ன தப்பு செஞ்சீங்கன்னு உங்களுக்கு தெரியும். அப்ப நாங்க வாழும் காலத்துல இதெல்லாம் தெரியாம செஞ்சுட்டோம், இனியும் தப்பு செய்வோம் அப்படி கிடையாது. தெரியாம என்ன அறியாம என்னோட ஒரு அறியாமையினால செஞ்சிட்டேன், அதெல்லாம் மன்னிச்சுட்டு யமலோகத்துல எனக்கு எந்த பிரச்சனையும் வராத காத்து ரட்சிக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு அவருக்கு தூப தீபம் கற்பூரம் எல்லாம் செஞ்சு கற்பூர ஆரத்தி எல்லாம் முடிச்சுட்டு நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பரணி தீபம். பரணி தீபம் ஏற்றும் முறையும் இதுதான். சரி, இந்த பரணி தீபம் ஏற்றுவதனால என்ன பலன், ஏன் இது யம தீபம் அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்னா, பொதுவா இந்த பரணி தீபத்தை யார் ஒருவர் ஏற்றுறாங்களோ அவங்களுக்கு வந்து பாருங்க, அவங்களோட முன்னோர்கள் பித்ருக்கள் முழுவதும் 21 தலைமுறை பித்ருக்களும் பிரீத்தி ஆவாங்க. மொத விஷயம் மோட்சம் அடைவாங்க. ஏன்னா பரமேஸ்வரனுக்கு ஏத்துறதுனால, அதனால அது யமனோட வந்து கனெக்ட் பண்ணிட்டாங்க. மோட்சம் அடைவாங்க. நான் இறந்த பின்பும் யமவாதனை அடைய மாட்டேன், என்னோட முடிஞ்சு போயிடுறதுல, இனி வரும் என்னுடைய சந்ததிகளும் வந்து பாத்தீங்கன்னா யமவாதனை அப்படின்றத அடைய மாட்டாங்க அப்படின்றது தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பரணி தீபத்தினோட அதிக ஒரு மகத்துவம் அப்படின்னே சொல்லலாம். ஆக இந்த வருடம் வர பரணி தீபம் எல்லாரும் பரமேஸ்வரனை ஆத்மார்த்தமா வேண்டி, நம்ம மட்டும் இல்லைங்க, நம்மளோட வம்சமும் வந்து பாத்தீங்கன்னா யமலோகத்துல கஷ்டத்தை அனுபவிக்காம இருக்கிறதுக்கு நம்ம இந்த முயற்சியை செய்யலாம்.
மக்களுக்கு ரொம்பவும் பயனுள்ள பதிவாக கொடுத்தீங்க மேம். ரொம்பவும் நன்றி மேம்.
நன்றி.